ஹலோ விவர்ஸ், இந்த வீடியோல ஸ்கூல் டீச்சரா இருந்து பிரின்சிபல் பொசிஷனுக்கு வந்த ஒரு லேடியோட ஜாதகத்தை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே டீச்சிங் ஃபீல்டில் இருக்கணும்னா ஜாதகத்துல குரு அல்லது புதனோட பலம் முக்கியம், அல்லது இந்த ரெண்டு கிரகமுமே பலமா இருக்கணும். லக்னத்துக்கு 2, 6, 10, 11 இந்த பாவகங்கள்ல ஏதாவது ஒரு பாவகத்தோட குரு அல்லது புதன் தொடர்பு இருக்கணும். இந்த அமைப்பு உள்ள ஜாதகர் டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருப்பாங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற ஒரு உதாரண ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா லக்னம் விருச்சக லக்னம், லக்னத்துக்கு 2ல சந்திரன், 3ல கேது சனி, 4ல குரு, 8ல செவ்வாய், 9ல ராகு சூரியன், 10ல புதன், 11ல சுக்கிரன். நடப்பு தசா பாத்தீங்கன்னா குரு தசால குரு புத்தி இப்போ ஆரம்பமாயிருக்கு ரீசெண்டா. இந்த ஜாதகருக்கு பாருங்க, லக்னத்துக்கு 10ஆம் பாவகத்துல புதன் இருப்பாரு. லாபாதிபதி புதன் 10ஆம் பாவகத்துல இருப்பாரு. 4ஆம் பாவகத்துல இருந்து குரு புதனை பார்ப்பாரு. குருவும் புதனும் சமசப்தமா ஒருத்தரை ஒருத்தரை பார்ப்பாங்க. 10ஆம் பாவகத்துக்கு புதனோட தொடர்பும் கிடைச்சிருது, குருவோட தொடர்பும் கிடைச்சிருது. அதாவது டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு சம்பந்தம் உள்ள குரு புதன் இந்த ரெண்டு கிரகத்தோட தொடர்பும் 10ஆம் பாவகத்துக்கு இருக்கு. ஜாதகத்துல உள்ள இந்த ஒரு அமைப்பால இவங்க படிச்சு முடிச்ச உடனே இவங்களுக்கு ஸ்கூல்ல டீச்சர் வேலை கிடைச்சிருச்சு. இவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ராகு 9ஆம் பாவகத்துல 10ஆம் அதிபதி சூரியனோட சேர்ந்து இருக்கு. 3, 4 அதிபதி சனியோட பார்வையிலையும் ராகு இருக்கு. இவங்க ஜாதகத்துல ராகுவுக்கு 9, 10, 3, 4 இந்த பாவக தொடர்பு கிடைச்சிருது. கிட்டத்தட்ட இவங்க ஜாதகத்துல ராகுவுக்கு ஓரளவு நல்ல ஆதிபத்திய தொடர்பு கிடைச்சிருது. சாரம், ராகு வாங்கின சாரம் பாத்தீங்கன்னா 3, 4 அதிபதி சனியோட சாரத்துல இருக்கு. 9ஆம் பாவகம் பெரிய படிப்பு, PhD குறிக்கிற பாவகம். அந்த பாவகத்துல ராகு 4ஆம் அதிபதி கல்வியை குறிக்கிற 4ஆம் அதிபதியோட பார்வையில இருக்கு. இந்த அமைப்பால இவங்க ராகு தசையில PhD முடிச்சுட்டாங்க. இவங்களுக்கு 9ல உள்ள ராகு 10ஆம் அதிபதி சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால ராகு தசையில இவங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சது. பல வருஷமா ஸ்கூல் டீச்சரா இருந்தவங்க ராகு தசா சனி புக்தியில ஸ்கூல் பிரின்சிபல் பொசிஷனுக்கு வந்தாங்க. 10ஆம் அதிபதி சூரியனோட சேர்ந்த ராகு தசா இவங்களுக்கு பிரின்சிபல் பதவியை கொடுத்துருக்கு. தலைமை பதவியை குறிக்கிற சிம்ம பாவகம் இவங்களுக்கு குரு புதன் தொடர்புல இருக்கு. இந்த அமைப்பால இவங்க இருக்கிற ஃபீல்டுல இவங்க தலைமை பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. இவங்க ஜாதகத்துல ராகுவுக்கு 3, 4, 9, 10 இந்த பாவங்களோட தொடர்பு கிடைச்சதுனால இவங்களுக்கு ராகு தசால பதவி உயர்வு, பட்டம், அந்தஸ்து, கௌரவம், சம்பள உயர்வு இதெல்லாம் இவங்களுக்கு கிடைச்சது.
இப்போ இவங்களுக்கு லக்ன சுபர் 5ஆம் அதிபதி குரு தசா ஆரம்பமாயிருக்கு. குரு 4ஆம் பாவகத்துல இருந்து தசை நடத்துறாரு. குரு இவங்களுக்கு 5ஆம் அதிபதி மட்டும் இல்லாம ராசிநாதன் வேற. அதனால இவங்க இந்த குரு தசாலையும் இந்த டீச்சிங் ஃபீல்டுல ஆக்டிவா இருப்பாங்க. இன்னும் ஒரு 16 வருஷத்துக்கு டீச்சிங் ஃபீல்டுல ஆக்டிவா இருப்பாங்க. ராகு தசால இருந்ததை விட குரு தசால இவங்களுக்கு இன்னும் உயர்வு இருக்கு இந்த டீச்சிங் ஃபீல்டுல. இந்த குரு தசால இவங்க சொந்தமா எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட கோச்சிங் சென்டரும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 2, 5 அதிபதி 4ஆம் பாவகத்துல இருந்து தசை நடத்துறதுனால இவங்களுக்கு இந்த குரு தசால சொத்து சேர்க்கை அதிகமாவே கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.